டெல்லியிலே பாராளுமன்றத்திலே ஒன்றாக பணியாற்றியவர்கள். அதுவும் இங்கே வந்திருக்கிற சகோதரிக்கும் எங்களுக்கெல்லாம் கிடைத்திருக்கிற மிகப்பெரிய பெருமை. இந்த kanimozhi அவர்கள் மகளிருக்காக அவர் ஆற்றியிருக்கிற பணி, பாராளுமன்றத்திலே எழுப்பி இருக்கிற குரல் எல்லாம் மிக சிறப்பானவை. உங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாததல்ல சகோதரிகளே. நீங்க வந்திருக்கிறீங்க, ஓட்டு போடுன்னு சொல்றதுக்கு நான் முதலே சொன்னேன், நாங்கெல்லாம் பிரச்சாரம் பண்றதை விட நீங்க பண்ற பிரச்சாரம் தான் ரொம்ப எடுபடும். இவ்வளவு பேர் வந்திருக்கீங்கல்ல, ஒண்ணும் வேணாம். உங்க தெருவுல உங்க வீட்டுக்காரர்கிட்ட, வீட்டுக்காரர் நீங்க எப்படி பேசுவீங்கன்னு எனக்கு தெரியும். போன உடனே வீட்டுக்காரர்கிட்ட என்ன ஒழுங்கா ஓட்டு போட சூரியனுக்கு, இல்லைன்னா மத்தியானம் சாப்பாடு இல்லைன்னு நீங்க மிரட்டவும் செய்வீங்க, அன்போடையும் கேட்பீங்க. எல்லா திறமையும் உடையவர்கள் நீங்கள் தான். உங்க தெருவு பூரா உங்களுக்கு தெரியாதவங்க இருக்க முடியாது. குழாயடியிலையும் பேசுவீங்க, வீட்டுல சாப்பாடு போடும்போதும் பேசுவீங்க. அதுதான் நீங்கள் பிரச்சார பீரங்கிகள். இவ்வளவு பிரச்சார பீரங்கிகள் இங்கே வந்திருக்கிற பொழுது இங்கே நமக்கு எல்லாம் வெற்றி கிடைக்கும். அதுவும் மகளிருக்காக நம்முடைய தமிழக முதலமைச்சர் தளபதி செய்திருக்கிற சாதனைகளை எல்லாம் நீங்கள் வீடு வீடாக எடுத்துச் சொல்ல வேண்டும். கலைஞர் கொடுத்த தொலைக்காட்சி டிவி இருக்கிறது, இலவச டிவி நாம தான் முதல்ல கொடுத்தோம். அதெல்லாம் அவங்க தொலைக்காட்சியில பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதை நீங்க கொஞ்சம் ஞாபகப்படுத்தணும். அவ்வளவுதான் என்னுடைய அன்பான வேண்டுகோள். சகோதரிகளே, இங்கே வந்திருக்கிற பல பேர் உள்ளாட்சி நிர்வாகத்திலே பொறுப்பேற்றிருக்கிற சகோதரிகள் இருக்கிறீர்கள். ஒரு காலத்துல முப்பத்தி மூணு சதவீதமாக இருந்ததை இப்பொழுது ஐம்பது சதவீதமாக உயர்த்தி கொடுத்திருப்பவர் நம்முடைய தமிழக முதலமைச்சர் தான். அதனால்தான் villupuram நகராட்சிக்கே இன்னைக்கு ஒரு மகளிர் தான் சேர்மன் பண்ணி, villupuram நகராட்சிக்கே ஒரு மகளிர் தான் சேர்மன். அதே மாதிரி வானூர் ஒன்றியம், இன்னும் பல ஒன்றியங்கள், எங்க தொகுதியில இருக்கிற மூவையூர் ஒன்றியம், இதுக்கெல்லாம் மகளிர் தான் சேர்மனா இருக்காங்க. அந்த அளவிற்கு அவர்கள் எல்லாம் உயர்ந்திருக்கிறார்கள். ஐம்பது சதவீதம் வளர்ந்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு தளபதி தான் காரணம். அதே போல உரிமை பெண் திட்டம் உங்களுக்கு கிடைக்காதது தெரியாதது இல்ல, எல்லாம் உங்களுக்கு கிடைச்சதுதான். அதுவும் ஆயிரம் ரூபாய் மாதம் எல்லோருக்கும், கட்சியே பார்க்கக்கூடாதுன்னு அந்த தகுதியுடைய அனைவருக்கும் வழங்கி இருப்பவர் தமிழக முதல்வர் தளபதி அவர்கள். அதை விட இங்கே பேசிய ரியா அவர்கள் கேட்டாங்க, எத்தனை பேர் உங்க தாத்தா பாட்டி எல்லாம் படிச்சிருக்கிறாங்கன்னு கேட்டாங்க. கையை தூக்குங்கன்னு சொன்னாங்க. அது இல்ல, ஏன் அப்ப படிக்க வைக்கல? என்ன சொன்னாங்க?
ஆமா, நீ படிச்சுதான் கீக்க போறியா, சமைக்க போய்க்கிறதுக்கு சமைச்சீங்கன்னா கட்டிங் பண்ணா ஆக்கி போடுவோம்னு சொல்லி படிக்காம வச்சிருக்காங்க. ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை. தளபதி அவர்கள், பெரியார், அண்ணா, கலைஞர் வழியிலே ஆட்சி நடத்துகிற தளபதி அவர்கள் எல்லோரும் படிக்க வேண்டும் என்பதற்காக புதுமைப்பெண், அதான் kanimozli ஒன்று தெளிவா சொல்லுவாங்க. அந்த புதுமைப்பெண் திட்டத்தை கொண்டு வந்து கொடுத்திருப்பவர் தலைவர். இதெல்லாம் நீங்க ஊரு ஊரா போய் பிரச்சாரம் பண்ணணுமா? அதுதான் நான் முதல்ல சொன்னேன், நீங்க எல்லாம் பிரச்சார பீரங்கிகள், உங்களால் தான் இந்த பிரச்சாரத்தை பண்ண முடியும். நீங்க நம்ம villupuram மாவட்டம், தெற்கு மாவட்டம் நான்கு தொகுதியிலே இருந்தும் இவ்வளவு பேர் வந்திருப்பதை பார்க்கிற பொழுது நான் உண்மையிலேயே மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த அளவிற்கு நீங்கள் எல்லாம் வருகை புரிந்திருக்கிறீர்கள், காலையிலிருந்து இருக்கிறீர்கள். உங்களுக்கெல்லாம் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துதலையும் நன்றியையும் சொல்லி, சகோதரிகளே, நீங்கள் இங்கே சகோதரி kanimozli அவர்கள் இப்பொழுது உரையாற்றவிருக்கிறார்கள். அதிகாரம் படைத்த ஒரு சகோதரி தான் kanimozli. அது என்ன பண்றது, புலிக்கு பிறந்தது பூனையாகுமா? தலைவர் கலைஞருடைய பொண்ணு, அதுக்கு நாம சொல்லியா தரணும். அதே மாதிரி மிக சிறப்பாக பணியாற்றக்கூடிய அந்த சகோதரி kanimozli இங்கே நான் உங்கள் சார்பில் மீண்டும் ஒரு முறை வருக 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 என்று வரவேற்கிறேன்.